Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். சைடில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். பார்த்தீங்களா இந்த வண்டி எப்படி எரியுதுன்னு? அதாவது எல்லா தொழிலையும் விபத்துன்றது வந்து ஒரு இப்படி ஒரு செகண்டில் நடக்கிறதுக்கு பேர் தான் வந்து விபத்து. அது டிரைவிங்னு கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் நம்மளை மீறி ஏதாவது ஒரு விபத்து நடந்து தான் இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வெளிநாடுகளில் வந்து வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, வெளியெல்லாம் போக முடியாது. ஆனால் வெயில் அடிக்குது அப்படின்ட்டு இவங்க யாரும் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. இவங்களும் வெளியே போயின்னு தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இப்போ வண்டிலாம் டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப இன்ஜின் ஹீட் ஆச்சுன்னா வந்து அவங்கள்ட்ட சொல்லணும், ஓனர்ட்டையும் மேனர்ட்டையும் சொல்லணும். அப்புறம் ரேடியேட்டரில் தண்ணி இருக்குதான்னு பார்த்துக்கணும். முக்கியமான விஷயம் வந்து ரொம்ப நேரம் டிரைவிங் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு லாங் டிரைவ் போய் வந்துட்டு இல்லை ரொம்ப நேரம் டிரைவிங் பண்ணிட்டு உடனே போய் வண்டிக்கு பெட்ரோல் போடக்கூடாது. ஏன்னா இங்கே இருக்கிறது வந்து பியூரான பெட்ரோல் மூணு டைப்பில் இருக்கும். ப்ரீமியம், சூப்பர், அல்ட்ரா அப்படின்ட்டு மூணு டைப்பில் இருக்கும். டீசல் வந்து ஏதாவது இந்த பெரிய பெரிய வண்டிக்கு போகிறதுக்கு மட்டும் தான் டீசல். மிச்சபடி இந்த பெட்ரோல் வந்து மூணு டைப்பில் இருக்கும். நம்ம அதிக நேரம் போய் இது பண்ணிவிட்டு அது உள்ளே ஃபுல்லு ஹீட்டாக இருக்கும்போது டக்குன்னு போய் நம்ம பெட்ரோல் போடும்போது ஒரு சொட்டு அந்த டிஸ்க்லேயோ இல்லை வேறு ஏதாவது பட்டிச்சுனாவோ விபத்து வந்து ரொம்ப இப்படின்றதுக்குள்ளே நடந்துடும். இதுமாரி டைமில் முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. புதுசாக அந்த டிரைவிங்களும் ஏதாவது இன்ஜின் ஹீட் ஆச்சுன்னா இல்லை வண்டி ரொம்ப, அதாவது இன்ஜின் ஹீட் ஆச்சுன்னு எப்படி தெரியும்னா இந்த சிம்பிள் வரும். இந்த சிம்பிள் வந்துச்சுன்னா வண்டி வந்து ரொம்ப ஹீட் ஆச்சு அப்படின்னு வரும். உடனே போய் அவங்கள்ட்ட சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து நல்ல ஓனராக இருந்தால் டக்குன்னு போய் சர்வீஸ் சென்டரில் விட்டு அது இன்ஜின் ரேடியேட்டர் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துருவாங்க. சில பேர் பார்க்க மாட்டாங்க. ஆனால் வண்டிக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம சொல்கிறது நம்மளோட கடமை. இது ஒரு சின்ன தகவல் தான். முடிஞ்ச அளவுக்கு டிரைவருக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்குவோம். இப்போ வந்து ஓனர் இன்றைக்கி வராரு, அதால் மேடம் எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. நேற்று நைட்டு எனக்கு வேலை முடிஞ்சது வந்து ரெண்டு மணி தான் முடிஞ்சிச்சு. அதால் இவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓனர் வந்த பிறகு வண்டி வந்து ஓனர் வாங்கிக்குவார். நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா அவர் கொஞ்சம் வெளியே அப்படி இப்படின்னு போவார் இல்லை. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். காலையிலே போய் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவர் வந்து தர்பூசணி, இந்த கூஸ்பரா, பக்தனஸ், ஜெர்ஜீரி இது மாதிரி தழ ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை நான், அதெல்லாம் எடுக்கலை. ஏன்னா அது டெய்லியும் காட்டுறது தானே. வெயிட் பண்ணி பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள் டிரைவருங்க, ப்ளீஸ். வேலை எதுவும் இல்லை. ஓனரை நான் தான் போயிட்டு வந்தேன் ஏர்போர்ட்லேருந்து. வந்தோடனே சாவி வாங்கிக்கினார்.
அப்புறம் என்ன, எல்லாம் வெளியே போயிட்டாங்க. ஓனரே எட்டுன்னு போயிட்டார். நான் அப்படியே ஒரு டீ ஒன்று குடிச்சுன்னு உக்கான்னு இருக்கேன். ஓனரை போய் இட்டுன்னு வரும்போது ஏர்போர்ட் போனேன். அங்கே பார்த்தா நிறையா பேர், நிறையா பேர்னால் நம்ம இந்தியர்கள், ஸ்ரீலங்கா ஆளுங்க எல்லாம் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயின்னுக்கிறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இங்கே இருக்க முடியாது, ஊரில் போய் செட்டில் ஆகிற அப்படின்ட்டு. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாருன்னா ஊருக்கு போகிறாங்களா என்னான்னு தெரில. இந்த வெக்கேஷனுக்கு நான் போகல, கொஞ்சம் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. நான் போகலன்னு எதுக்கு, போகிறேன்னு எதுக்கு அனுப்பலை. அதால் இங்கேயே வேலை செஞ்சு தான் ஆகணும். நம்மளை மாதிரி பழைக்க வந்தவங்க மட்டும் கிடையாது, இந்த நாட்டிலே பிறந்து இங்கே வளர்ந்தவங்க கூட இந்த வெயில் தாங்க முடியாமல் வேறு வேறு நாட்டுக்கு வெக்கேஷனுக்கு போயின்னு தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எங்கேயும் போகலன்னு நினைக்கிறேன். போனால் ஈரான் போவாங்க, மற்றபடி எங்கேயும் போக மாட்டாங்கன்னு தான் எனக்கு என் மனசில் தோணுது. அப்படி போகாமல் இருந்தாங்கன்னா ரவுண்ட்ஸு தான், போனாலும் வேலை தான், கொஞ்சம் கம்மியாக வரும். போய் ஓனரோட அம்மா வீட்டுக்கு ஓட்டுவேன், இல்லைன்னா ஓனர் அவங்க தம்பி ஏதாவது சின்ன சின்ன வேலை சொன்னால் செய்வோம், அவ்வளோதான். மற்றபடி ரெஸ்ட்டு தான் நமக்கு. இந்த டீ குடிச்சினே பேசுறதால தப்பாக நினைக்காதுங்க, சூடு ஆறிடும். ஒரு இது சீரியஸான விஷயமே கிடையாது, கொஞ்சம் தமாஷா சொல்கிறேன். அதால் அப்படியே சாப்பிட்டுக்கின்னு ஜாலியாக கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறேன், அவ்வளோதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலையும் எதுவும் இல்லை, தகவலும் எதுவும் இல்லை, சும்மா எதுக்கு வேலை வேலைன்னு பேசிக்கினேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். வேலை வந்தால் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். வேலை வரலனாலும் ஏதாவது ஒரு நல்ல தகவலாக பார்ப்போம். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.